Lankasri நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதுவரை இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளாக பதவி வகித்தவர்கள் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன தேர்தல்கள் இடம்பெற்றது, அந்த தேர்தல்களில் யார் யார் எவ்வளவு வீத வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானார்கள், பின்னர் என்ன நடந்தது, இதுவரை காலப்பகுதியில் நடந்த ஜனாதிபதி தேர்தல்கள் குறித்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். விவரமாக பார்க்கலாம்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
இதுவரை இலங்கையில் எட்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகள் ஆட்சி அமைத்து ஜனாதிபதிகளாக பதவியேற்று ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எட்டு ஜனாதிபதிகளுடைய அரசாங்கத்தின் கீழ் அவர்களுடைய திட்டங்களின் கீழ் தான் இலங்கை இன்று இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே முதலாவதாக இலங்கையின் முதலாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் ஆட்சி அமைக்கின்றார். அதே போல் அதைத் தொடர்ந்து ரணசிங்க பிரேமதாச, டி பி விஜயதுங்க, அதைத் தொடர்ந்து சந்திரிகா பண்டாரநாயக் குமார் துங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, அவரை தொடர்ந்து கோட்டாபே ராஜபக்ஷ, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற ranilwickremesinghe ஆகிய எட்டு பேர் இதுவரை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளாக பதவி வகித்து வந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அடுத்து இடம்பெறப்போகும் தேர்தல் தான் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார்? செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அதற்கான தேர்தல் இடம்பெறவிருக்கிறது. முதலாவதாக நாங்கள் இலங்கையில் நடந்த முதலாவது ஜனாதிபதி தேர்தல் குறித்து இப்பொழுது பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கான தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெறுகிறது. இந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஜே ஆர் ஜெயவர்தன ஐம்பத்து இரண்டு தசம் ஒன்பது ஒன்று வீதமான விருப்பு வாக்குகளை பெற்று இலங்கையில் முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். அதேபோல் இரண்டாவது அதிகூடிய விருப்பு வாக்குகள் அந்த தேர்தலில் இலங்கை சுதந்திர கட்சியின் சார்பில் போட்டியிட்ட எக்டர் கொப்பே கடுவ முப்பத்து ஒன்பது தசம் பூஜ்ஜியம் ஏழு வீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார். அதேபோல் மக்கள் விடுதலை முன்னணியின் சார்பில் போட்டியிட்ட ரோஹன விஜயவீர நான்கு தசம் ஒன்று ஒன்பது வீத வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தினை பெற்றிருந்தார். அதேபோல் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் முதலாவதாக முதலாவது ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட முதலாவது தமிழ் வேட்பாளர் களமிறங்கிய குமார் பொன்னம்பலம் அவர்கள் இரண்டு தசம் ஆறு ஏழு வீதமான வாக்குகளை பெற்றிருந்தார். முதலாவது ஜனாதிபதி தேர்தலிலே முதலாவதாக களமிறங்கிய ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய முதல் தமிழர் அவர் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது, குமார் பொன்னம்பலம் அவர்கள். இரண்டாவது ஜனாதிபதி தேர்தலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பெற்றது. இலங்கையில் ஒரு அமைதியின்மையான சூழல், ஒரு கலவர பூமியாக இலங்கை இருந்த போதுதான் இந்த தேர்தல் இலங்கையிலே இடம்பெறுகின்றது. குறிப்பாக எங்கு பார்த்தாலும் கலவரம், யாரும் வந்து வாக்குகளை அளிக்க முடியாத, வாக்கு சாவடிகளுக்கு சென்று வாக்குகளை வழங்க முடியாத ஒரு நிலவரம் தான் அன்று அப்போது தேர்தல் நாட்களில் இருந்தது. ஆகவே அந்த நேரத்தில் நடந்த இந்த தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஆர் பிரேமதாஸ் அவர்கள் ஐம்பது தசம் நான்கு மூன்று வீத வாக்குகளை பெற்று முதலிடத்தை பெற்று ஜனாதிபதியாகின்றார். அதைத் தொடர்ந்து இரண்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட அந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை சுதந்திர கட்சியின் சார்பில் போட்டியிட்ட உலகின் முதல் பெண் பிரதமர் சிரிமாவோ பண்டாரநாயக் அவர்கள் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஐந்து வீத வாக்குகளை பெறுகின்றார். அதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தனவின் ஆட்சியினால் ஊழல் குற்றச்சாட்டுகளில் பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு குடியுரிமை பறிக்கப்பட்டு ஏழு வருடங்களுக்கு அரச பதவிகளை ஏற்க தடை செய்யப்பட்டார். யார்? ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்கள். அதேபோல் மூன்றாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இடம்பெற்றது. இலங்கை அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக அமைந்த ஒரு தேர்தல் என்றே அந்த தேர்தலை நாங்கள் குறிப்பிட்டு கூற முடியும். பிரதானமாக பொதுசன ஐக்கிய முன்னணியின் சார்பில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சிரிமா திசாநாயக்க ஆகியோருக்கிடையில் தேர்தல் சூடு பிடித்து இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த நிலையில் இந்த தேர்தலில் போட்டியிட இருந்தவர் முதலில் காமினி திசாநாயக் அவர்கள். ஆனால் கொழும்பு தொட்டலங்க பகுதியில் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பின் போது காமினி திசாநாயக் அவர்கள் கொல்லப்படுகின்றார். அவர் கொல்லப்பட்ட பின்னர் அவர் சார்பாக உயிர் நீத்த பின்னர் அவர் சார்பில் அவருடைய பாரியார் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பெண் வேட்பாளராக களமிறங்குகின்றார். இப்பொழுது சந்திரிகா பண்டாரநாயக் குமாரதுங்கவும் ஒரு பெண், சிரிமா திசாநாயக் அவர்களும் ஒரு பெண், இரண்டு பெண்களுக்கு இடையில் இடம்பெற்ற ஒரு மும்முனமான போட்டி ஒன்று தான் அன்று அந்த தேர்தல் களத்திலே காணக்கூடியதாக இருந்தது. இந்த தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் அறுபத்தி இரண்டு தசம் இரண்டு எட்டு வீதமான வாக்குகளை பெற்று இலங்கையின் மூன்றாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியானார். இதுவரை இலங்கை அரசியல், அதாவது இதுவரை காலப்பகுதியில் இலங்கை அரசியல் வரலாற்றிலே அதிகூடிய ஒரு ஜனாதிபதி பெற்றுக்கொண்ட அதிகூடிய வாக்கு வீத எண்ணிக்கை இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்த்தரப்பில் போட்டியிட்ட சிரிமா திசாநாயக் அவர்கள் முப்பத்து ஐந்து தசம் ஒன்பது ஒன்று வீத வாக்குகளை பெற்றார் என்று தான் அந்த தகவல்கள் கூறக்கூடியதாக இருக்கின்றது. அதனை அடுத்து நான்காவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தெரிவு செய்யும் தேர்தலானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே இடம்பெற்றது. அந்த தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க மற்றும் தற்போதைய ஜனாதிபதி ranilwickremesinghe ஆகிய இருவருக்கும் இடையில் போட்டி இடம்பெற்றது, தேர்தல் போட்டி இடம்பெற்றது. இந்த தேர்தலுக்கான பிரச்சார கூட்டத்தின் போது இடம்பெற்ற ஒரு பயங்கரவாத குண்டு தாக்குதலின் போது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுடைய ஒரு கண் பாரிய காயங்களுக்கு உள்ளானது. இதையடுத்து அந்த காயங்களோடு தான் அவர் சிகிச்சை பெற்று அந்த காயத்தோடு தான் அவர் தேர்தலிலும் முன்னின்று செயற்பட்டார், தேர்தலில் போட்டியிட்டார். அப்பொழுது இந்த தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஐம்பத்து ஒன்று தசம் ஒன்று இரண்டு வீத வாக்குகளால் பெற்று இலங்கையின் நான்காவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எதிர்த்து போட்டியிட்ட தற்போது ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு ஒன்று வீதமான வாக்குகளை பெற்றார். இப்பொழுது உங்களுக்கு திரையில் காணக்கூடியதாக இருக்கும் வாக்கு வீதங்கள் எவ்வாறு அமைந்தது என்று. அதன் அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது அடுத்த தேர்தலை பார்க்கலாம். ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலானது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த தேர்தல் முதல் தவணையிலே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகின்றார் மஹிந்த ராஜபக்ஷ. ஆகவே முதலாவது தவணையில் ஜனாதிபதி வேட்பாளராக கள களமிறங்கி ஐம்பது தசம் இரண்டு ஒன்பது வீதமான வாக்குகளை பெற்று இலங்கையின் ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ஷ பதவியில் அமருகின்றார். அதேபோல் அவரை எதிர்த்து போட்டியிட்ட தற்போது ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் நாற்பத்தி எட்டு தசம் நான்கு மூன்று வீதமான வாக்குகளை மாத்திரமே பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அந்த முதல் தவணையில் ஜனாதிபதி வேட்பாளராக அரசியலுக்கு வருகை தந்து அவர் வெற்றி ஈட்டி ஜனாதிபதியான பின்னர் அவருடைய ஆட்சியில் தான் மூன்று தசாப்த காலமாக இலங்கையில் இருந்த யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதேபோல் யுத்தத்தின் பின்னர் பல்வேறு அபிவிருத்தி பணிகளும் மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆனால் அதன் பின்னர் பலவேறு விடயங்கள் இருந்தமை உண்மை. நாங்கள் அது குறித்தும் நாங்கள் அடுத்த தேர்தல் விடயம் சம்பந்தமாக பேசும்போது நாங்கள் பார்க்கலாம். அடுத்த ஜனாதிபதிக்கான தேர்தலானது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்றது. இந்த தேர்தலில் நாட்டில் மூன்று தசாப்த கால யுத்தத்தை முடிவு கொண்டு வந்து வர பிரதானமாக செயற்பட்ட இருவர் தான் இந்த தேர்தலிலும் போட்டியிட்டார்கள். ஒருவர் யுத்தத்தை முடிவு கொண்டு வர ஆட்சி செய்த மஹிந்த ராஜபக்ச, அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும், அதே போல் யுத்த காலத்தில் பிரதானமாக செயற்பட்டவரும் இராணுவ தளபதியுமான மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக ஆட்சி வகித்த காலத்தில் அந்த ஆட்சியில் இராணுவ தளபதியாக செயற்பட்ட சரத் பொன்சேகா ஆகிய இருவருக்கும் இடையில் தான் அந்த தேர்தல் சூடு பிடித்து இடம்பெற்றது. ஆகவே அந்த தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ச ஐம்பத்தி ஏழு தசம் எட்டு எட்டு வீத வாக்குகளை பெற்று மீண்டும் இலங்கையின் ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். அதையடுத்து அவரை எதிர்த்து போட்டியிட்ட சரத் பொன்சேகா நாற்பது தசம் ஒன்று ஐந்து வீதமான வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். அதன் பின்னர் தான் பல்வேறு விடயங்கள் வெளிவர தொடங்கியது ராஜபக்சேவுடைய ஆட்சிகள் குறித்து. குறிப்பாக தோல்வியடைந்த, அதாவது அந்த தேர்தலில் தோல்வியடைந்த சரத் பொன்சேகா அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட விடயம் எம் அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக தேர்தலில் அதிபர் தேர்தலில் தோல்வியடைந்த சரத் பொன்சேகா இராணுவ புரட்சிக்கு திட்டமிட்டார் என இலங்கை அரசினால் குற்றம் சாட்டப்பட்டு தான் அவர் கைது செய்யப்பட்டார். அதேபோல் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் யுத்த செயற்பாடுகளை, அதாவது இதே காலத்தில் தான், அதாவது சரத் பொன்சேகா சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான கருத்துக்கள் நாட்டிலே அதிகரிக்க தொடங்கியது. அவருக்கு எதிரான பல விமர்சனங்கள் அதிகரிக்க தொடங்கியதுதான் இந்த கால பகுதி. ஆகவே மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் யுத்த செயற்பாடுகளை மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவருடைய குழுவினர் சுய அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. எழ தொடங்கியது அந்த காலப்பகுதி தான் எழ தொடங்குகின்றது. இலங்கை சர்வதேச விசாரணைகளை அணுக வேண்டிய நிலையும் உருவானது. அனைவரும் நின்றார்கள். அப்பொழுது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர் வந்து சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். யுத்தத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டது, அவருடைய அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்டது. இருப்பினும் பல்வேறு விமர்சனங்களுக்கு அவர் முகம் கொடுக்க நேர்ந்தது. அதேபோல் யுத்தத்தின் பின்னர் பல்வேறு அபிவிருத்தி பணிகள் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டாலும் கூட அதன் பின்னணியில் பல ஊழல்கள் இருப்பதாக அப்போது எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சுமத்தி வந்ததையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைகின்றது. அதேபோல் யுத்தத்தை முடித்து பெயர் பெற்ற மஹிந்த ராஜபக்ஷ இந்த கால பகுதியில் பல்வேறு விமர்சனங்களுக்கும் உள்ளானார். அடுத்ததாக ஆறாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தெரிவு செய்யும் முகமாக நடந்த தேர்தல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்றது. யாரும் எதிர்பாராத பல விடயங்கள் இந்த தேர்தலிலே எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் அவருடைய அரசாங்கத்தில் சுகாதார அமைச்சராக செயற்பட்ட மைத்திரிபால சிறிசேன அவர்கள் தன்னுடைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராகவே ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட்ட விடயம் இதில் தான் நடந்தது. குறிப்பாக அப்போது இருந்த எதிர்க்கட்சி ranilwickremesinghe அவருடைய தலைமையில் இருந்த எதிர்க்கட்சி மஹிந்த ராஜபக்சவோடு இருந்த அவருடைய சுகாதார அமைச்சராக செயற்பட்ட மைத்திரிபால சிறிசேனவை அவருக்கு எதிராகவே ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கினார்கள். அன்று கூட அப்பம், அதாவது ஆப்பு என்று சொல்லக்கூடிய அந்த அப்ப உணவு வந்து மிகவும் பிரபலமாக பேசப்பட்டதை நாங்கள் யாரும் அறிவோம். அன்று இடம்பெற்ற ஒரு விருந்து பிரசாரத்திலே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருடைய குழுவினரோடு ஆதரவாளரோடு இடம்பெற்ற ஒரு விருந்தோம்பலில் இவர் அப்பம் சாப்பிட்டு வந்துவிட்டு தான் அவருடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடுகின்றார். தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் எதிர்க்கட்சியினால் அவர் பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவது குறித்தும் அவர் அறிவித்திருந்தார். அப்பொழுது இது பல்வேறு அதிர்ச்சி வலைகளை ஏற்படுத்தியது. இதை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவே எதிர்பார்க்காத ஒரு விடயமாக அமைந்தது. அதன் பின்னர் தான் அப்பம் சாப்பிட்டு வந்து மைத்ரிபால சிறிசேன கட்சியை காட்டிக் கொடுத்து விட்டார் என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள் பிரபலமாக பேசப்பட்டது. இதையடுத்தான் அந்த தேர்தலிலே யாரும் எதிர்பாராத வகையில் மைத்திரிபால சிறிசேன ஐம்பத்து ஒரு தசம் இரண்டு எட்டு வீதமான வாக்குகளை பெற்று இலங்கையின் ஆறாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்கின்றார். அந்த போட்டியில் எதிர்த்து போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ நாற்பத்தி ஏழு தசம் ஐந்து எட்டு வீதமான வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவினார். என்ன காரணம் என்று பார்க்கும்போது தான் எங்களுக்கு தெரியும், நான் முதலில் கூறியது போல ராஜபக்சேனுடைய ஆட்சியில் இடம்பெற்ற ஊழல்கள், குறிப்பாக அவர்கள் அபிவிருத்தி பணிகளை செய்வதாக கூறி அபிவிருத்தி பணிகளுக்கு பின்னால் இருந்த பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் பல தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டது. சர்வதேச நீதிமன்றத்தில் இவர்களை நிறுத்த வேண்டும் என்று பல குரல்கள் எழுப்பப்பட்டது. யுத்தத்தின் போது இவர்களால் இழைக்கப்பட்ட பல்வேறு தவறுகள் வெளிக்கொண்டு வரப்பட்டது. இவ்வாறு பல விடயங்கள் தான் இவருடைய தோல்விக்கு பிரதான காரணமாக அமைந்தது என்று அரசியல் விமர்சகர்கள் இன்றும் தெரிவித்து வருகின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது ஆட்சி அமைக்கின்றார். அந்த தேர்தலில் வெற்றியிட்டு ஆட்சி அமைக்கின்றார் மைத்திரிபால சிறிசேன. ஆகவே அவர் முதலாவதாக நல்லாட்சி என்ற பெயரில் தான் அவருடைய ஆட்சியை ஆரம்பிக்கிறார், அரசை அமைக்கின்றார். அந்த வகையில் நூறு நாள் வேலை திட்டத்தை முன்வைக்கின்றார். இப்படி ஆட்சியை தொடர்ந்து சென்று கொண்டிருந்த வண்ணம் தான் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி யாரும் எதிர்பாராத வகையிலே, ஆனால் அரசாங்கத்திற்கு தெரிந்து முன் அறிவிக்கப்பட்ட ஒரு விடயம் தான் அது. அப்படி இருந்த நிலையில் தான் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று மைத்திரிபால சிறிசேனுடைய ஆட்சி காலத்திலே தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் இலங்கையில் இடம்பெற்றது எங்களுக்கு தெரியும். கொச்சிக்கடை புனித அந்தோனியார், நீர்கொழும்பு புனித செபஸ்டியார் ஆலயம், அதே போல் மட்டக்களப்பு சியோன் தேவாலயம், இன்னும் பல்வேறு நட்சத்திர ஹோட்டல்களில் ஆங்காங்கே அன்றைய தினம் மிலேச்சத்தனமான பயங்கரவாத தாக்குதல்கள் இடம்பெற்றது. இது அந்த ஆட்சி சரிவுக்கு பிரதான அடித்தளமாக அமைந்தது, பெரும் அடியாக அமைந்தது மைத்திரிபால சிறிசேனுடைய ஆட்சிக்கு. காரணம், அப்பொழுது கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் உயிரிழந்தவர்களை பார்ப்பதற்கு உடனடியாக வருகை தருகின்றார் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள், கட்சி உறுப்பினர்கள். அவர்கள் வந்து சொல்கின்றார்கள், நாட்டிலே தேசிய பாதுகாப்பு இல்லாமல் போய்விட்டது. அதாவது இந்த மைத்திரிபால சிறிசேனுடைய ஆட்சியினால் நாட்டில் தேசிய பாதுகாப்பு இல்லாமல் போனது, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், புதிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அப்பொழுது அறிவித்தார். அறிவித்துவிட்டு அதை அடுத்து ஆறு நாட்களில், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் திகதி மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதல் இடம்பெறுகின்றது. அதை அடுத்து ஆறு நாட்களில் ராஜபக்ச தரப்பினரால் அறிவிக்கப்படுகின்ற உத்தியோகபூர்வமாக அடுத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே கோட்டாபே ராஜபக்ச, அதாவது ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய சகோதரர் கோட்டாபே ராஜபக்ச அவர் களமிறக்கப்படுவார் என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றது. இதுதான் நடந்தது. அதை அடுத்தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகிறது. அதை நாங்கள் பார்க்கலாம். ஏழாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலானது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது. தெரியும், இப்பொழுது மக்கள் அனைவரும் ஒரு அச்சத்தில் இருந்த காலப்பகுதி அது. காரணம், ஒரு குழுவினரால், திட்டமிடப்பட்ட ஒரு குழுவினரால், ஒரு அமைப்பினரால் இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது, பல உயிர் சேதங்கள், பலர் படுகாயங்களுக்குள்ளாகி இன்னமும் எழுந்து நடக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள். நாங்கள் அறிவோம். அதற்கான நீதி கோரப்பட்டு வருகின்றது. ஆனால் இன்னமும் அதற்கான நீதி கிடைக்கவில்லை. இன்னமும் இந்த பயங்கரவாத தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பது குறித்து இன்னமும் பேசப்பட்டு வந்தாலும் கூட அந்த விசாரணைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது தவிர யாரும் இன்னமும் அடையாளப்படுத்தப்படவும் இல்லை, வெளிக்கொணரவும் இல்லை. ஆனால் அன்று நடந்த அந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே முதன்மையாக பிரதானமாக முன்வைக்கப்பட்ட வாக்குறுதி தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும், இந்த பயங்கரவாத தாக்குதலை நடத்தியவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட்டு தங்களுடைய ஆட்சியில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று ராஜபக்ச தரப்பினரால் கூறப்பட்டது. அதே போல் அவரை எதிர்த்து போட்டியிடத்தான் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் களத்தில் இறங்கினார். ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்குகள் பெரிதாக கிடைக்கவில்லை. நாங்கள் அதை விவரமாக பார்க்கலாம். இந்த போட்டியில் கலந்து கொண்ட இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியில் களமிறங்கி செயற்பட்ட கோட்டாபே ராஜபக்ச ஐம்பத்தி இரண்டு தசம் இரண்டு ஐந்து வீத வாக்குகளை பெற்று இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவாகின்றார். அவர்தான் ஆட்சி அமைக்க தொடங்கிய காலத்திலேயே எங்களுக்கு தெரியும், இப்பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முடிவுற்று மைத்ரிபால சிறிசேனவுடைய ஆட்சி கவிழ் கவிழ்ந்து விட்டது. அதையடுத்து அவர்கள் ஓரமாக செல்ல இப்பொழுது கோட்டாபே ராஜபக்ச உட்பட ராஜபக்சவின் ஆட்சி மீண்டும் தலை தூக்கி இப்பொழுது ஆட்சி அமைத்து கொண்டு செல்லும் நிலையிலேயே நாட்டில் கோவிட் கொரோனா தொற்று பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது எங்களுக்கு தெரியும். நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் அந்த பிரச்சனையும் உருவாகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதில் கோவிட் தொற்று ஆரம்பமாகிறது. இதன் காரணமாக நாட்டில் மக்கள் நாட்டு மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தது நாங்கள் அறிவோம். குறிப்பாக இந்த கோவிட் நைன்டீன் தொற்றால் நாடு முற்றாக முடங்கியது. இவரால் கோவிட் நைன்டீனை கட்டுப்படுத்த பல்வேறு திட்டங்களை முன்வைத்தாலும் கூட சரியான நேரத்திற்கு அத்திட்டங்களை செயற்படுத்தாமல் போனமையால் பல்வேறு பாதிப்புகளுக்கு நாட்டு மக்கள் முகம் கொடுக்க நேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து சரியான நிதி முகாமைத்துவம் இல்லாமையாலும் தன் ஆட்சியில் ஒவ்வொரு தரப்பினரின் மாறுபட்ட கருத்துக்களை கேட்டு செயற்பட்டு நடந்தாலும், எப்படி தன்னுடைய கட்சியிலேயே ஒவ்வொரு தரப்பினர் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைத்தார்கள். நீங்கள் இதை செய்யுங்கள், இப்படி செய்யுங்கள், இப்படி செய்தால் இந்த பிரச்சனை தீர்வு வரலாம் என்று ஒவ்வொரு தரப்பினர் கூறும்போது அதை கேட்டுவிட்டு அதை சரியாக அவரால் செயற்படுத்த முடியாத காரணத்தினால் பல்வேறு சிக்கல்களுக்கு அப்போது ஜனாதிபதி கோட்டாபே ராஜபக்ச முன் கொடுத்தார் என்பது பல பேருக்கு தெரிந்திருக்கும். ஆகவே இவ்வாறான நிலையில்தான் ஆட்சி சற்று தள்ளாட தொடங்குகின்றது, சற்று பிரச்சனைகள் அதிகரிக்கின்றது. இருப்பினும் கோவிட் தொற்றுக்கான தடுப்பூசிகளை நாட்டுக்குள் கொண்டு வர செய்து அவற்றை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே பல்வேறு திட்டங்கள் முன்வைத்தார்கள். ஆனால் சரியான நேரத்திற்கு அவற்றை செய்யவில்லை என்பதுதான் பாரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அப்போது இருந்த பல குழுவினர், எதிர்க்கட்சி உட்பட பல்வேறு அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், அரசியல் விமர்சகர்களாக இருக்கலாம், தொழிற்சங்கங்களாக இருக்கலாம், அனைவரும் வைத்த குற்றச்சாட்டு தான் சரியான நேரத்திற்கு திட்டமிட்டு செய்யவில்லை என்பதுதான் பிரதானமாக இருந்தது. அதை அடுத்து இப்பொழுது எங்களுக்கு தெரியும், நாடு லாக்டவுன் என்கிற அடிப்படையிலே நாடு முற்றாக முடங்கியிருந்தது. யாரும் வெளியில் செல்ல முடியாது, பாதுகாப்பாக வீடுகள் இருந்தார்கள். ஆனால் கோவிட் தொற்று கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததை அடுத்து மக்கள் வெளியே வர தொடங்கினார்கள். பின்னர் நாடு சுமூகமாக ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட பொருளாதார ரீதியாக நாடு பின்னிலைவை பின்னடைவை சந்தித்தது. காரணம், உள்நாட்டு உற்பத்தி குறைந்தது, அதே போல் டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டது. நாட்டிலே மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், எரிபொருள், எரிவாயு சிலிண்டர், உணவுகள், இவ்வாறு பல்வேறு விடயங்கள் பற்றாக்குறை அடைந்ததும் மக்கள் வீதிக்கிறங்க தொடங்கினார்கள். மக்கள் வீதிக்கிறங்கி அவர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை கேட்க தொடங்கினார்கள். குறிப்பாக தெரியும், மிரிஹானாவில் அமைந்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சனுடைய வீட்டை முற்றுகையிட்டு முதலில் போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அதை அடுத்து காலி முகத்திடல், கொழும்பில் அமைந்திருக்கின்ற ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக இருக்கின்ற காலி முகத்திடலே மக்கள் ஒன்று திரண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி போராட்டங்களை ஆரம்பித்தார்கள். அந்த போராட்டம் பெரும் போராட்டமாக அமைந்து சிறு குழுவினராக ஆரம்பித்த போராட்டம் மாபெரும் மக்கள் கூட்டத்தோடு இடம்பெற்று ஜனாதிபதிக்கு எதிரான பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கோ கோகோட்டா ஓம் என்று சொல்லும் அளவுக்கு சர்வதேச ரீதியாக அந்த செய்திகள் பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்தமை நாங்கள் யாரும் அறிந்த விடயம். ஆகவே இதன் பின்னர் மக்கள் வீதிக்கிறங்கி நாடளாவிய ரீதியில் போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இதனால் ஆரம்பமான காலி முகத்திடல் போராட்ட களம் சூடுபிடித்து லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து ஜனாதிபதியை ஆட்சியிலிருந்து அனுப்ப போராட்டங்களை செய்தனர். ஒரு கட்டத்தில் போராட்டங்கள் கலவரங்களாக மாற அரசியல்வாதிகளின் வீடுகளும் தீ வைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ, நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷ, ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் அடுத்தடுத்து, குறிப்பாக அதில் ஒரு விடயம் இருந்தது, ஒவ்வொரு ஒன்பதாம் திகதியும் ஒருவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டார், அவர் விலகினார், விலகி கொண்டார். இதுதான் அங்கு ஒரு ஹைலைட்டான விடயம். நாங்கள் அதை குறிப்பிட்டு கூற வேண்டும். இந்த நிலையில் அந்த ஆட்சி மொத்தமாக மக்களால் கவிழ்க்கப்படுகின்றது. கடைசியில் ஜனாதிபதி மாளிகை, கொழும்பு ஒன்றில் அமைந்திருக்கிற ஜனாதிபதி மாளிகை மக்களால் முற்றுகையிடப்பட்டு மக்கள் ஜனாதிபதி மாளிகைக்குள் புகுந்து அங்கிருக்கின்ற அதை முற்றுகையிட்டு கைப்பட கையகப்படுத்திக் கொண்டார்கள். கடைசியில் பிரதமர் அலுவலகம், அலரி மாளிகை, பழைய ஜனாதிபதி செயலகம், இவ்வாறு முக்கியமான கட்டிடங்கள் அனைத்தையுமே மக்கள் தன்வசப்படுத்திக் கொண்டார்கள். இப்படி இருக்கும் நிலைத்தான் நாடு ஒரு அமைதியின்மை, ஒரு சூழ்நிலை, ஒரு அமைதியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டது. அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்று யாரும் எதிர்பாராத வகையிலே இருக்க போதுதான் நாட்டில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச தன்னுடைய பதவி விலக்கி நாட்டிலிருந்து வெளியேறுகின்றார். அவர் ஹெலிகாப்டர் மூலமாக சென்ற விடயம் எங்களுக்கு தெரியும். அவர் வேறொரு நாட்டிற்கு சென்று மறைமுகமாக இருந்துதான் பின்னர் நாடு அமைதியான நிலைக்கு தள்ளப்படும் வரை அவர் வெளியில் தான் இருந்தார். அப்போதுதான் நாடு ஒரு ஸ்திரமற்ற நிலையில் இருந்தது காரணமாக அரசாங்கத்தை, அதாவது பாராளுமன்றத்திலே அவசர அவசரமாக ஒன்று கூடி அப்பொழுது தேசிய பட்டியலில் ஐக்கிய தேசிய கட்சிக்காக தேசிய பட்டியலில் பாராளுமன்றத்தில் இருந்த ஒரே ஒரு நபர் தான் ranilwickremesinghe அவர்கள். அவருக்கு அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவால் தன்னுடைய பதவி, அதாவது ஜனாதிபதி பதவி, பிரதமர் பதவியை யாராவது பொறுப்பெடுங்கள் என்று கூறினாலும் கூட அப்பொழுது இருந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவோ தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவோ பொறுப்பேற்கவில்லை. காரணம், நாடு இருந்த சூழ்நிலை அப்படி, டாலர் பற்றாக்குறையால் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு நிலையில் தான் நாடு இருந்தது. அதனால் அவர்கள் பொறுப்பேற்க மறுத்தார்கள். அப்பொழுது தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கோட்டாபய ராஜபக்ச தன்னுடைய பதவியை வழங்குகின்றார். அப்பொழுது அவர் பிரதமர் பதவியில் தான் இருந்தார். பிரதமர் பதவியில் இருந்தவருக்கு, துணை ஜனாதிபதியாக இருந்தவருக்கு தான் அந்த பதவி கொடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் தான் இலங்கையின் எட்டாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பதவியேற்கின்றார். நாட்டில் இருந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்து இப்பொழுது நாட்டை வளமை கொண்டு வருகிறார். மிக முக்கியமாக சர்வதேச நாணய நிதியத்தை நாடி தேவையான உதவிகளை பெற்று பெருமளவான கடன்கள் கடன் தொகையை பெற்று தான் இப்பொழுது நாடு நாடு சரி செய்யப்பட்டிருக்கின்றது. நாடுகளில் நாட்டில் காணப்பட்ட அனைத்து வரிசைகளும் முடிவு கொண்டு வரப்பட்டது. பின்னர் வளமைக்கு மாறுகிறது. இருந்தாலும் கடன் தொகையில் தான் இவை செய்யப்பட்டதை நாங்கள் யாரும் மறந்துவிட முடியாது. காரணம், உள்நாட்டு உற்பத்தியில் இருந்த பிரச்சனை தான். அவை இப்பொழுது கடன் பெற்று பாரிய கடன், அதாவது இலங்கைக்கு பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்த, இலங்கை சந்திக்க பயந்த அந்த சர்வதேச நாணய நிதியத்தை சென்று சந்தித்து அதனூடாகத்தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டை வளமை கொண்டு வந்தார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அப்பொழுது எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியில் வருவதற்கு யார் முழு ஆதரவை வழங்கினார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். மொட்டு கட்சி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினர் தான் ஆதரவை வழங்கினார்கள். அந்த வகையில் அடுத்த தேர்தல் உத்தியோகபூர்வமாக மக்களுடைய ஆதரவை பெற்று அதிக வாக்குகளை பெற்று அடுத்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி வகிக்க போபவர் யார் என்பது குறித்து தெரிந்து கொள்ளும் ஒரு முக்கியமான தேர்தலாக அடுத்து நடக்கவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் அமைகின்றது. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் பேசப்பட்டு வந்தது. காரணம், ஜனாதிபதி தேர்தலை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காலதாமதம் செய்வாரா, பிற்போடுவாரா என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் இருந்தால், ஆனால் இல்லை, தேர்தல்கள் ஆணையாளர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார், எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் திட்டமிட்டவாறு நடைபெறும் என்று. இதற்கிடையிலே போலீஸ் மா அதிபருடைய பதவி நீக்கம் கூட பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. போலீஸ் மா அதிபர் இல்லாமல் தேர்தலை நடத்த முடியாதா என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் கருத்துக்கள் பேசப்பட்டது. இருப்பினும் கூட எந்த விதமான தங்கு தடையுமின்றி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி திட்டமிட்டவாறு முறையாக அனைத்து தரப்பினர் ஆதரவோடு ஜனாதிபதி தேர்தலை ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் அந்த ஜனாதிபதி தேர்தலை நடத்த முடியும் என்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டு, இப்பொழுது முதலாவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சுயேட்சையாக சுயாதீனமாக அவர் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகின்றார். அவருடைய கட்சி எதுவும் இல்லை, அவர் பிரதிநிதித்துவம் செய்யவில்லை, அவர் சுயாதீனமாக சுயேட்சையாக களமிறங்கினார். அதே போல் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் விஜயதாஸ் ராஜபக்ச அவர்களும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர், ஆனால் இன்னமும் பெயர் அறிவிக்கப்படவில்லை, கட்டுப்பணமும் செலுத்தப்படவில்லை.
அதேபோல் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் போட்டியிடுவார், அவர்தான் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் கூட இன்றைய திகதி வரை எந்த விதமான உத்தியோகபூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை, கட்டுப்பணமும் செலுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுடன் இன்னும் பலர் இன்னும் பலர் ஜனாதிபதி வேட்பாளர், குறிப்பாக போராட்ட காலத்திலிருந்தும் கூட இந்த முறை ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒருவர் களமிறங்குகின்றார். நுவான் போப்பகே, எங்களுக்கு தெரியும், நுவான் போப்பகே என்ற ஒருவர் வந்து களமிறங்குகின்றார் ஜனாதிபதி வேட்பாளர். அவர்கள் தெரியும், காலி முகத்திடலிலே நடந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தின் ஒரு முன்னணியாக செயற்பட்ட வந்த ஒருவர் தான் நுவான் போப்பகே. அவரும் களமிறங்கினார். இவ்வாறு பல பேர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகின்றார்கள். இருப்பினும் மக்களுடைய அநேகமான ஆதரவு, மக்களுடைய அதிக வாக்குகள் யாருக்கு இருக்கும், யார் அதிகப்படியான வீதத்திலே இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல போகின்றார்கள் என்பது குறித்து அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பிரச்சாரங்கள் அனைவருமே ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னதாகவே பலர் ஆரம்பித்து விட்டார்கள். இருப்பினும் மக்களுடைய தீர்ப்பு என்னவாக இருக்கும் பொழுது இருக்க போகின்றது என்பது குறித்தான் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் குறித்து அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். நான் உட்பட எங்களுடைய குழுவினர் அனைவரும் தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். ஜனாதிபதி தேர்தல் குறித்து தெரிந்து கொள்வதற்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்று தேர்தல் நடக்கின்றது. இருபத்தோராம் தேதி இரவு முழுவதும் பெறுபேறுகள் உங்களுக்கு வெளியிடப்படும். அதேபோல் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இவர் பதவி ஏற்கின்றார் என்று. ஆகவே அதுவரை நாங்கள் உங்களுக்கு முழுமையான தகவல்களை உண்மையுடன் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலி நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு சிறப்பான தகவல், பல உண்மை தகவல்கள் அடங்கிய மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விடயங்கள் அடங்கிய காணொலிகள் நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்தும் இந்த தேர்தல் காலத்தில் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விஜய் மற்றும் லிசியுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.